Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளை அகலப்படுத்த மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். அஜய், இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளை அகலப்படுத்த சென்னை மாநகராட்சி முடிவெடுத்திருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஆர்கே சாலை, பெரம்பூர் பேப்பர் மில் சாலை, நியூ ஆவடி சாலை மற்றும் திருவான்மியூர் லட்டிஸ் பாலம் உள்ளிட்ட சாலைகள் அகலப்படுத்த சென்னை மாநகராட்சி திட்டமிட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு சாலைகள் உள்ளன. மக்கள் தொகை மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பல்வேறு சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது தினம் தினம் ஏற்பட்டு வருகிறது. இத்தகைய நெரிசலை கட்டுப்படுத்த சாலை விரிவாக்க பணிகள் குறித்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அதிகாரிகளுடன் அதன் உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா முன்னிலையில் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஆலோசனை நடத்தினர். இதில் முதற்கட்டமாக நான்கு சாலைகளை விரிவுபடுத்த திட்டமிட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை முப்பது புள்ளி ஐந்து மீட்டராக அகலப்படுத்த உத்தேசப்பட்டிருக்கிறது. இதனால் மயிலாப்பூர், ராணிப்பேட்டை சாரி ராயப்பேட்டை, ஆயிரம் விளக்கு, தேனாம்பேட்டை போன்ற பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பேப்பர் மில் சாலை மற்றும் நியூ ஆவடி சாலை பதினைந்து மீட்டராகவும், திருவான்மியூர் லட்டூஸ் பாலம் ஆகிய சாலையின் அகலம் முப்பது புள்ளி ஐந்து மீட்டராகவும் விரிவுபடுத்தவும் திட்டமிட்டப்பட்டிருக்கிறது. மேலும் சாலைகளை விரிவுபடுத்துவதற்கான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு அரசு ஒப்புதல் பெற்ற பின் சாலைகள் பணிகள் தொடங்க இருப்பதாகவும் சிஎம்டிஏ மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.